Hello viewers, welcome to serial neram. இப்போ டூ நைன்டி நைன் எபி எபிசோடில் பார்ட் டூ தான் பார்க்க போகிறோம். போன தடவை எதில் விட்டோம், அந்த ராமேஸ்வரத்தில் அந்த மாசின்ற ஒருத்தர்கிட்ட குணசேகரன் பேசிகிட்டு இருந்தாப்புல, எவனாக இருந்தாலும் ஏறத்தமாகவே இருந்தாலும் உயிரோட விட்டு வைக்கக்கூடாது, நம்ம ரகசியம் தெரிஞ்ச எவனும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னா தான் அதோட முடிஞ்சு. இப்போ அதுக்கு அடுத்த பார்ட் கண்டினியூ. அதான் ஐயா, நம்ம ரகசியம் தெரிஞ்சது இந்த பூமியில் ரெண்டு பேருமே மட்டும்தான் இருக்கணும். அது யார்? நீ ஒன்று, நான் ஒன்று. இதை தவிர மூணாவது மூணாவது ஆளாக எவன் வந்தாலும் அது என் ரத்தமாகவே இருந்தாலும் அவனை அறுத்து போட்டுரு, என்னை பற்றி கவலையே படாத, நான் எல்லாம் பார்த்துக்கிறேன், சரியா? சரி ஓகேண்ணே அப்படின்னு சொல்லி மாசி சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் மறுநாள் காலையில் குணசேகரன் இது கதிருக்கு கால் பண்ணுறாப்புல. கதிர் வந்து வீட்டுக்கிட்ட ஓரத்திட்ட க ஓரத்தில் கார்டன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. அண்ணே தனியாக வந்துட்டேனே, என்னன்னு சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. கேட்டோடனே கதிர் நான் சொல்கிறது கேளுப்பா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்காங்களா அந்த நெட்டை கொக்கு, அந்த சக்தியை சக்தி பொண்டாட்டி அவங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிச்சிடாத, சரியா? நம்மளை பற்றி என்னத்தை ஏதாவது ஒரு ரகசியத்தை தோண்டி எடுத்து ஏதாவது ஏழரை இழுத்துட்டு வந்துடுவாங்க, அதனால் அவங்கள வெளியில் போகாமல் பார்த்துக்கிறது வேண்டிய உன் பொறுப்பு அப்படின்னு சொன்னோடனே கதிர் சொல்கிறாப்புல, என்னண்ணா நீங்கள் இவங்களுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கீங்க, இவங்கெல்லாம் ஒரு ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு போட்டு தள்ளிட்டு போகிறதுக்கு இல்லாமல். கதிரே நான் சொல்கிறது மட்டும் கேளுப்பா, நான் சொல்கிறது மட்டும் கேளு, நீ எதுவும் பயப்படாத. அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது வெளியில் போகிற மாதிரி பிளான் இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு குட்டி கலாட்டம் பண்ணி அவங்கள போக விடாமல் தடுத்துரு. உன்னால் ப பண்ண முடியலன்னா இந்த விஷயத்தை நீ டைரெக்டாக இன்வால்வ் பண்ண வேணாம். ஏற்கனவே அவங்க பழைய பிரச்சனையை உங்களை ஏழரை இழுத்துட்டு இருக்காங்க, வெளில போனால் மறுபடியும் ஏழரை இழுத்துட்டு வந்துடுவாங்க. அதனால் நீ கவனமாக இரு, அம்மா வச்சு இந்த பிரச்சனையை டீல் பண்ணிக்க, சரியா? ஆனால் அம்மாவுக்கு முழு பிரச்சனையும் எதுவும் தெரிஞ்சிடக்கூடாது. நான் சொல்கிறது புரிஞ்சாப்பா? சரிண்ணா, நீங்கள் எங்கண்ணே இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, எப்போண்ணே வருவீங்கன்னு சொல்லி கேட்குறான். கேட்டோடனே நான் இன்னும் ரெண்டு நாளில் வந்துடுவேன்ப்பா அண்ணே, வேணா நான் உங்ககிட்ட வரேனே, வந்து எல்லாம் வச்சு பேசி கூட முடிவு எடுப்போம்னே அப்படின்னு சொன்னோன்னே, கதிர் இந்த மாதிரி என் கூட வந்து கூட்டணி போட்டு பேசுகிற வேலையே வேண்டாம், நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், நான் ரெண்டு நாளில் வந்துடுவேன், நான் சொன்ன விஷயத்தை மட்டும் கேளு, அம்மா வச்சு இந்த விஷயத்தை டீல் பண்ணு, அவங்கள வெளியில் போக விடாமல் பார்த்துக்க. போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அவங்கள போக விடாமல் தடுக்க வேண்டியது உன்னுடைய வேலை, புரிஞ்சதா? ஆ சரிங்கண்ணே பண்ணிடுறேண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு ஃபோனை வச்சுட்டாப்புல. வச்ச உடனே அப்படியே கதிர் வந்து வீட்டுக்குள்ளே அப்படியே யோசிச்சுட்டே போகிறாப்புல. உடனே ஞானம் கேட்குறாப்புல, என்னடா யார்ரா ஃபோனில் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே அண்ணன் தான் அப்படின்னு சொன்னோடனே, என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னோடனே அப்படியே எதுவுமே எதுவுமே பதில் பேசாமல் நேராக அம்மா போய் கூப்பிட்டு, அம்மா வெளில வாம்மான்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு உட்காந்து உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்காப்புல. என்ன பேசுகிறாருன்னு பார்த்தோம்னா, அம்மா இந்த மாதிரி அண்ணனுடைய விஷயம் ஒன்று சக்திகிட்ட இருக்குது, அதனால் நீ சக்தியிட்ட பேசி அதை எப்படியா வாங்கி கொடுமா அப்படின்னு சொல்லி கதிர் சொல்ல அப்படின்னு சொன்ன அம்மா சொல்கிறாங்க, என்னப்பா நான் கேட்டால் அவன் தருவானா, சும்மாவே அவன் பொண்டாட்டி முந்தானே பிடிச்சி அலைஞ்சிட்டே இருக்கான், நான் கேட்டால் அவனுக்கு சந்தேகம் வராதா அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. நீ பேசுமா அப்படின்னு சொன்னோடனே சரிப்பான்னு சொல்கிறாங்க. உடனே கரிகாலனை வச்சு டேய் போய் சக்தியை கூப்பிட்டாடான்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அப்படியே கரிகாலன் போய் சக்தியை கூப்பிட போகிறான். கூப்பிட்ட உடனே க என்ன சக்தியை மட்டும் தனியாக கூப்பிட்ற, வாங்க போவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பேரும் வராங்க. இல்லை இல்லை only mother calling, only Sakthi, வேறு யாரையும் வர வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே, ஏன் நாங்கள் வந்தால் எதுவும் புட்டுக்க தெரிஞ்சிருமோ, இது உங்களுடைய திட்டமெல்லாம் வேறு எதுவும் தெரிஞ்சிருமோ அப்படின்னு சொல்லி ரேணுகா சொல்கிறாங்க. அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த மாதிரி எப்படி பேசுகிறான்னு சொல்லி ஞானம் கீழேருந்து க கத்துறாங்க.
கத்துறாரு. கத்துன உடனே அப்படியே அம்மா சொல்கிறாங்க, டேய் சக்தி, என்னடா நான் உன்கிட்ட பேசக்கூடாதா? என்ன கூப்பிட்டா வரமாட்டியா? என்ன அவன் பொண்டாட்டிக்கிட்டே எல்லாத்துட்டையும் பெர்மிஷன் கேட்டு தான் வருவியா? ஏன்னா நான் கூப்பிட்டா வரவே மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோடனே சக்தி சொல்கிறாப்புல, சரிப்பா அண்ணி நீங்கள் எல்லாம் இங்கேயே இருங்க, என்ன நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே உடனே ரேணுகா சொல்கிறாங்க, இந்த மாதிரி என் புருஷன் இருக்குன்னு ஒருத்தர் இருக்கான்ல, அதுதான் பிரச்சனை பண்ணுவியா அப்படின்னு சொன்னேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அண்ணி, நீங்கள் பேசாமல் இருங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சக்தி கீழே போகிறாப்புல. இன்னும் என்ன ஏது அப்படின்றத அடுத்த பார்ட்ஸில் சொல்கிறோம். இதோடய அந்த பார்ட்ஸ் முடிஞ்சு போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.